வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. உலகத்தின் பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தலை சிறந்த இருபது நாடுகளுடைய G D P growth, gross domestic product growth எப்படி இருக்குன்னு கடந்த பத்து வருடத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி கடைசி வரைக்கும் இருக்க International Monetary Fund I M F data வச்சு இங்கே கொடுத்துருக்கோங்க. ஸ்க்ரீனில் இன்ஃபோகிராஃபிக்காக இருக்குது பாருங்கள். இதில் தலை சிறந்த ஐந்து நாடுகள் பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருக்கிறது அமெரிக்கா, அப்புறம் சைனா, ஜெர்மனி, ஜப்பான். ஐந்தாவது பொசிஷனில் இருக்கிறது நம்ம இந்தியாங்க. இந்தியாவோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு ட்ரில்லியன் டாலர்லேருந்து இன்றைக்கி நாலு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலராக வளர்ந்திருக்கிறது. ஸோ உலகத்தின் பொருளாதாரமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்கு. ஆனால் இருக்கிறதுலே அதிகமான வளர்ச்சி இந்த பத்து வருடத்தில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசமாக இருக்குது, எழுபத்தி ஏழு சதவீத வளர்ச்சி. இதுக்கு அடுத்தபடியாக சைனா எழுபத்தி நாலு சதவீதமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வளரும் பொருளாதாரத்தில் முதலீட்டு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை தெரிந்து சரியாக முதலீடு பண்ணுங்க, செய்யுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.